வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டில் ரொம்பவே சிறப்பாக போச்சு. அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாக் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஏதாவது ஒரு குட்டி ஸ்டோரி வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த வருஷம் அதை சொல்ல என்னால் முடியல. ஸோ அதுக்காக தனியாக ஒரு ஸ்டோரி சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாக இந்த கிருஷ்ண லீலைகளை பற்றி பேசுறது அப்படிங்கிறதே மனசுக்கு ஒரு இதமான விஷயம், சந்தோஷமான விஷயம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்கறது, சொல்கிறது இதெல்லாம் வந்து நம்ம பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதை கேட்கறதுக்கும் சரி, அதை சொல்கிறதுக்கும் சரி பெரிய பாக்கியம் வந்து செஞ்சுருக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இன்றைய தலைமுறை மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்முடைய அகத்தையும் புறத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்முடைய வாழ்க்கையை நல்ல வழியில, நேர்மையான வழியில நம்மளை இட்டு செல்வதற்கு ஒரு அழகான வழி அப்படின்னா அது ஆன்மீகமாகத்தான் இருக்கணும். ஸோ அந்த வகையில் கிருஷ்ணருடைய ஒரு அழகான குட்டி ஸ்டோரி வந்து சொல்கிறேன். நிறைய கிருஷ்ணருடைய செல்ல செல்ல சேட்டைகள் இருக்கும், சின்ன சின்ன குறும்புகள் இருக்கும். ஸோ நிறைய இருந்தாலும் கிருஷ்ணருடைய ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியும் அவருடைய கண் அசைவுக்கு கூட ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் கிருஷ்ணன் எதையுமே செஞ்சது கிடையாது. ஸோ அவரை பற்றின விஷயங்கள் நம்ம படிக்கும்போதே தெரியும், கிருஷ்ணர் வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு அடி அப்படி எடுத்து வைக்கிறார் அப்படின்னா கூட அதில் ஏதோ அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அவருடைய சிரிப்புக்கு பின்னாடி நிறைய காரணம் இருக்கும், அவருடைய பார்வைக்கு பின்னாடி நிறைய காரணம் இருக்கும். அப்படி ஒரு மாயனா இருக்கக்கூடியவன் கிருஷ்ணன். எல்லாத்தையும் தனக்குள்ளே அடக்கி எதுவுமே இல்லாத மாதிரி தன்னை காட்டியவன். ஸோ எல்லாமே அவருக்குள்ள அடக்கம். இந்த அண்ட சராட்சரமும் கிருஷ்ணனுக்குள்ள அடக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவுடைய பரிபூரண அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். அவருடைய அருளை பெறுவதற்கு நிறைய பேர் வந்து காத்து கிடக்கிறோம் இல்லையா? அந்த வகையில தான் பாண்டவர்களும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருளை பரிபூரணமாக பெற்றவர்கள். அது என்ன பரிபூரணமாக பெற்றவர்கள் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்த இப்போ கடவுள்கிட்ட கூட நம்ம இதை கேட்கிறோம், ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா? எந்த ஒரு வேண்டுதலையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தர் மேல நம்ம அன்பு வைக்கிறோம், ஒருத்தர் மேல பக்தி வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் பரிபூரணம் அப்படிங்கிறது. அவர்கிட்ட இருந்து எதுவுமே நமக்கு தேவையில்லை, அவரே போதும், அந்த கிருஷ்ணனே போதும். அதனாலதான் அர்ஜுனன் கூட எனக்காக எந்த சேனையும் எந்த படையும் வேண்டாம், என் பக்கம் கிருஷ்ணன் இருந்தா போதும் அப்படின்னு சொன்னார். கிருஷ்ணன் எந்த பக்கம் இருக்கானோ அந்த பக்கம் எல்லாமே வெற்றி, எல்லாமே வந்து கை கூடிடும். ஸோ அதனாலதான் கிருஷ்ணனே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தவம் கிடக்கிறோம்.
பொதுவா மகாபாரதத்துல நாம கிருஷ்ணருடைய முழு ஸ்வரூபத்தையும் பார்த்தது அர்ஜுனன் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே அர்ஜுனனுக்கு தன்னுடைய பிரம்மாண்ட உருவத்தை காட்டுறதுக்கு முன்னாடியே கிருஷ்ண பரமாத்மா அவருடைய உண்மையான உருவத்தை ரெண்டு பேருக்கு வந்து காட்டியிருக்கார் அந்த பாரத போர் ஏற்படுறதுக்கு முன்னாடியே. அதுல முதலாவது அப்படிங்கிறது அவருடைய தாய் யசோதை. ஒரு சமயம் கிருஷ்ண பரமாத்மா மண்ணை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ அவங்க அந்த யசோதை வந்து வாயை திறந்து காட்டு, மண்ணை வந்து ஏன் சாப்பிடுற அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய வாயை திறந்து எல்லா விஷயத்தையும் தனக்குள்ளே காட்டுறார். இந்த அண்ட சராட்சரத்தையும் பிரம்மாண்டத்தையும் தனக்குள்ள அந்த வாயில காட்டுறாரு. அதை வந்து அவங்களால வர்ணிக்கவே முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற மொத்த விஷயத்தையும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாயில வந்து யசோதை பாக்குறாங்க. ஸோ அதுதான் வந்து கிருஷ்ணர் முதல் முறையா தான் யார் அப்படிங்கிறத இந்த கலியுகத்துல காட்டின ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் கம்சனை கொல்லும் போதும் கிருஷ்ண பரமாத்மா கம்சனுக்கு அந்த அவதாரத்தை காட்டினதா ஒரு நம்பிக்கை இருக்கு. தன்னுடைய உயிர் பிரியும் நிலையில் கிருஷ்ணனுடைய ஸ்வரூபத்தை, முழுமையான ஸ்வரூபத்தை கண்டவர் கம்சன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பாரத போர் இதெல்லாம் நடக்குது. அந்த பாரத போர்லயுமே வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் அவர் தன்னுடைய ஸ்வரூபத்தை காட்டல, தன்னுடைய பிரம்மாண்டமான தோற்றத்தை ஒரு சிலருக்கு காட்டியிருக்காரு. பீஷ்மருக்கு, அதுக்கப்புறம் கர்ணனுக்கு, இவங்க எல்லாருக்கும் முன்னாடியே பாரத போர் நடக்கும்போது நடக்கிறதுக்கு முன்னாடியே துரியோதனனுக்கு முதல் முறையாக தன்னுடைய பிரம்மாண்ட தோற்றத்தை காட்டுறார். ஆனா துரியோதனனால அவரை வந்து கண்டுகொள்ள முடியவில்லை. அவன்கிட்ட இருந்த அந்த தலைகணம் அப்படிங்கிறது, ஆணவம் அப்படிங்கிறது அதை பார்க்க மறுத்துடுச்சு. அதுக்கப்புறம் துரியோதனுடைய தந்தை அவருக்குமே வந்து தன்னுடைய பிரம்மாண்ட ஸ்வரூபத்தை பார்க்கிற அந்த ஒரு நிமிஷத்தை காட்டுறாரு. தன்னுடைய பிரம்மாண்ட ஸ்வரூபத்தை அவருக்குமே காட்டுறார். அவர் வந்து கண்ணு வந்து தெரியாதவர் இல்லையா? இருந்தாலும் திருதராஷ்டிரனுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய பிரம்மாண்டத்தை பார்க்கிற ஒரு சக்தியை கொடுக்கிறார். ஆனா அவராலையும் அந்த அந்த பேரொளியை தாங்கிக்கிற சக்தி அவர்கிட்ட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய பிரம்மாண்ட ஸ்வரூபம் இருந்ததாக கருதப்படுது. அதுக்கப்புறம் போர் முனையில கர்ணனுக்கு, பீஷ்மனுக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய பிரம்மாண்ட ஸ்வரூபத்தை காட்டுறார் கிருஷ்ணர். ஸோ இப்படி தன்னுடைய அழகான லீலைகளை நடத்திட்டு இருக்கிறார் இல்லையா? இப்படி இருக்கும்போது அர்ஜுனனுக்கு மட்டும் அவர் ஏன் கீதா உபதேசம் செஞ்சார் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். உண்மையிலேயே அர்ஜுனன் மட்டும்தான் கிருஷ்ணன் மேல அதீத அன்பு கொண்டவனா? அந்த பஞ்ச பாண்டவர்கள்ல எல்லாருமே ஐவருமே வந்து கிருஷ்ண பரமாத்மா மேல அன்பு செலுத்தினதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே கிடையாது. எல்லாருமே உண்மையான அன்போட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத தனித்துவமான அன்பு கொண்டவர்கள் தான் கிருஷ்ணன் மேல. அப்படி இருக்கும்போது இதுல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். 5 பேர்லயும் அடுத்து என்ன நடக்க போகுது, தன்னுடைய அதாவது எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு சக்தி சகாதேவன் கிட்ட இருந்துச்சு. அப்போ இந்த சகாதேவனை பத்தி நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சகாதேவனுக்கு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட எப்பவுமே ஒரு தனிப்பட்ட அன்பு இருந்துச்சு. அது என்ன தனிப்பட்ட அன்பு அப்படின்னா, கிருஷ்ணனுடைய எல்லா விஷயத்தையும் முடிஞ்ச வரைக்கும் முன்கூட்டியே அறிஞ்சிருந்தான் சகாதேவன். ஏன்னா கிருஷ்ணருடைய லீலைகளை யாரும் அவ்வளவு எளிதாக ஈஸியா எல்லாரையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி கிருஷ்ணனுக்கும் சகாதேவனுக்கும் ஒரு வெளியில் தெரியாத பக்தி அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சகாதேவன் தான் பாண்டவர் ஐவரிலும் பாரத யுத்தத்தில் உயிர் பிழைத்து வாழ காரணமாக இருந்தவன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. பாண்டவர்கள் ஐவரையும் சகாதேவன் வந்து அவருடைய அதாவது அந்த ஐவருடைய உயிரையும் சகாதேவன் கிருஷ்ணர்கிட்ட பிச்சையா கேட்டாரு அப்படிங்கிறது ஒரு கதையா சொல்லுவாங்க. நம்ம நிறைய இந்த நாடகங்கள் இப்ப வந்து சரியா அதெல்லாம் இருக்கிறதுல, முன்னாடி எல்லாம் இந்த 18 நாள் பாரத போர் படிப்பாங்க ஊர்கள்ல. அப்ப அந்த பாரத போர்ல வந்து இந்த மாதிரி நுணுக்கமான கதைகள்லாம் சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அழகா வந்து வெளியில எடுத்துட்டு வருவாங்க. இதெல்லாம் நம்ம புத்தகத்துல படிச்சாலுமே நமக்கு தெரியாது, அதாவது அந்த அளவுக்கு புரியாது. ஆனா இந்த மாதிரி கிராமங்கள்ல இந்த நாடகத்துல ரொம்ப அழகா இதை வந்து வர்ணிப்பாங்க. பூமியில நடக்கிற அநியாயங்களை அதர்மங்களை அழிக்கிறதுக்காக, இந்த பூமியோட பாரத்தை தீக்கிறதுக்காக வந்த பரமாத்மாவான கிருஷ்ணனுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க சொந்தம் பந்தம் இப்படி எந்த பேதமும் கிடையாது. குருக்ஷேத்திர போர்ல அவர் அனைவரையும் அழித்திருப்பார். அதுல பாண்டவரும் மாண்டிருப்பார். அந்த ரகசியத்தை அறிஞ்சவன் சகாதேவன் மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்த கிருஷ்ணரும் அறிவார். தன்னுடைய இந்த அவதார நோக்கத்தை சகாதேவன் நன்கு அறிவான் அப்படிங்கறத கிருஷ்ணரும் அறிஞ்சிருப்பார் இல்லையா? ஏன்னா அவர் தான் அனைத்தும் அறிந்தவராச்சே. பாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி தர்மருடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு கிருஷ்ண பரமாத்மா தூது போறாரு இல்லையா? அப்போ பாண்டவர் ஐவரிடமும் சண்டையா சமாதானமா அப்படின்னு கேட்கிறார். தர்மர் மட்டுமே சமாதானம் அப்படிங்கிறார். ஏன்னா தர்மர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இந்த மகாபாரத போரால நிறைய உயிர்கள் பறி போகும், எண்ணற்ற அழிவுகள் இருக்கும். அந்த அழிவோட ஆக்ரோஷம் அப்படிங்கிறது இந்த பூமி தாங்காது. ஸோ அதை அறிஞ்ச தர்மர் என்ன செய்கிறார், சமாதானத்துக்காக கிருஷ்ணரை அனுப்புறார். ஆனா மற்ற மூவரும் பீமனும் அர்ஜுனனும் நகுலனும் என்ன செய்யறாங்க, போர் தான் வேணும் அப்படிங்கிறாங்க.
ஆனா சகாதேவன் மட்டும் எங்களை ஏன் கேக்குறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதானே நடக்க போகுது, அதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாராம். சகாதேவன் ஜோதிடத்துல வந்து சிறந்தவன் அப்படிங்கிறதால இவன் ஏதோ உள்ளர்த்தம் வச்சு பேசுறான் அப்படின்னு கிருஷ்ணர் உணர்ந்துக்கிறாரு. சகாதேவனை தனிமையில சந்திக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த நேரத்துல, அதாவது சகாதேவன் கிட்ட தனிமையில கிருஷ்ணன் வந்து கேட்கிறார், இந்த பாரத போர் வராம தடுக்கிறதுக்கு தர்மர் வந்து அதாவது சமாதானத்தை கேட்கிறார். மத்தவங்க சண்டை தான் வேணும்னு சொல்றாங்க, ஆனா நீ எதையுமே கேட்காம எதையுமே சொல்லாம வந்துட்டியே ஏன் அப்படின்னு கேட்கிறார். இந்த பாரத போர் வராம தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கும்போது சகாதேவன் சொல்றார், உங்களை கட்டி போட்டுட்டா பாரத யுத்தமே வராது அப்படின்னு விளையாட்டா சொல்றார். எங்க என்னை கட்டு பார்க்கலாம் அப்படின்னு கிருஷ்ணனும் தன்னுடைய 16,000 வடிவம் கொண்டு நிற்கிறாராம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சகாதேவனுக்கும் கிருஷ்ணன் வந்து தன்னுடைய பிரம்மாண்ட ரூபத்தை காட்டியிருக்கார். அது வந்து நம்ம பெருசா நம்ம பாக்குறது இல்ல. அதுலயும் சகாதேவன் வந்து தயங்கல, அவருடைய அப்பேற்பட்ட பிரம்மாண்ட உருவத்தை பார்த்தும் தயங்காம தன்னுடைய மனசால உண்மை வடிவத்தை கட்டுகிறாராம். அதற்கு மகிழ்ந்த கண்ணன் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே சகாதேவனும் வரம் கேட்கிறான்.
இந்த மகா
யுத்தம் நடந்துச்சு அப்படின்னா அழிவு மட்டும்தான் இருக்கும், அதை நான் நல்லா எனக்கு வந்து நல்லா தெரியும். ஆனாலும் பாண்டவர்கள் ஐவருடைய உயிரை நீங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் கிருஷ்ணர் கிட்ட வரமா கேட்கிறார். உடனே கிருஷ்ணரும் அந்த வரத்தை சகாதேவனுக்கும் கொடுக்கிறார். இதுல நாம ஒரு விஷயம் பார்க்கணும். கிருஷ்ணனை கட்டி போட சொல்லி துரியோதனன் உத்தரவா பிறப்பிக்கிறான். அந்த அரண்மனையில இருக்கிற அத்தனை வீரர்களும் முயற்சிக்கிறாங்க கிருஷ்ணனை கட்டி போடுறதுக்காக. இத்தனைக்கும் ஒரு இரும்பு சங்கிலிய கிருஷ்ணனுக்காகவே பிரத்யேகமா தயார்படுத்தி அவரை வந்து கட்டி போட சொல்றான். ஆனா கிருஷ்ணனை கட்டி போட முடியல. ரொம்ப சாதாரணமா தன்னுடைய 16,000 உருவத்திலிருந்து கிருஷ்ணனை அழகா கட்டி போட்டுட்டார் சகாதேவன். இதுல என்ன தெரியுது அப்படின்னா, நான் உண்மையான அன்பு, உண்மையான பக்தி யார்கிட்ட இருக்கோ அவரால நிச்சயமா கடவுளை தன் வசப்படுத்த முடியும், இறைவனை தன் வசப்படுத்தி கொள்ள முடியும். யசோதையும் கிருஷ்ணரை கட்டி போட்டிருப்பாங்க தாயன்போட. கிருஷ்ணனை கட்டி போடுறதுக்கு இந்த உலகத்துல யாராலாவது முடியுமா? முடியாதுல்ல. ஆனா அன்பால முடியும், அவர் மேல அளவில்லாத காதலால முடியும், பக்தியால முடியும். ஸோ அதை உணர்த்துறதுக்காக தான் கடவுள் இப்படி ஒரு திருவிளையாடலை செஞ்சிருக்காரு. கிருஷ்ணனுடைய லீலைகளை சொல்றதுக்கு இந்த ஒரு ஜென்மம் போதாது.
இந்த மகாபாரத போர் எப்படி முடியும் அப்படின்னு அறிஞ்சிருந்து கிருஷ்ணன் கிட்ட வரமா ஐவருடைய உயிரையும் கேட்டு வாங்கினவர் சகாதேவன். அப்போ சகாதேவன் கிருஷ்ணன் மேல எந்த அளவுக்கு தன்னுடைய பக்தியாலையும் அன்பாலையும் கிருஷ்ணனை கட்டி போட்டிருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ எப்பவுமே கிருஷ்ணன் கிட்ட நாம உண்மையான அன்போட இருக்கணும். அவரை வந்து வேற எது மூலமாவும் நம்மளால கட்டி போட முடியாது. கிருஷ்ணனை எது மூலமாவும் கட்டி போட முடியாது. அவருக்கு வந்து நம்ம ஆடம்பரமா எல்லாமே செய்றோம். கிருஷ்ணனை வந்து ஆடம்பரமா அலங்காரம் பண்றோம். அவருக்கு எல்லாமே இந்த உலகத்துல என்னெல்லாம் கிருஷ்ணனுக்கு பிடிக்குமோ அத்தனையும் நாங்க வந்து அவருக்கு பிரசாதமா கொடுக்குறோம். இதெல்லாம் அவர் வந்து எதிர்பார்க்கல. இதெல்லாம் அவருக்கு எதுவுமே அவசியம் இல்லை. அவருக்கு என்ன வேணும்? கிருஷ்ணனுக்கு என்ன வேணும்? உண்மையான பக்தி, மனசுல தூய்மையான எண்ணம், எந்த ஒரு தப்பான நோக்கமும் தனக்கு இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான பக்தி. இப்போ கடவுள்கிட்ட கூட நம்ம ஒரு விஷயத்த கேட்கிறோம் அப்படின்னா அதுல முதல் விஷயம் அப்படிங்கிறது, இறைவா என்னுடைய மனசை சுத்தமாக்கு, என்னால யாருக்கும் எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, எப்பவுமே நான் இன்னொருத்தருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை எனக்குள்ள கொண்டு வந்துடாத, எப்பவுமே உன் அடிமையா என்னை வச்சிரு அப்படிங்கிற ஒரு வரத்தை யார் கடவுள்கிட்ட கேட்கிறாங்களோ அவர் முன்னாடி கண்டிப்பா அந்த கடவுளே இருப்பாரு. அவங்க கிட்ட கடவுளே இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு உண்மையான பக்தியை மட்டும்தான் கிருஷ்ணன் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, ஏழையின் குடிலிலும் இறைவன் இருப்பான். இறைவன் உண்மையிலே இருக்கிறது அங்கதான். நம்ம தான் வந்து பிரம்மாண்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஸோ நம்முடைய கடவுள் நம்முடைய மனசுல இருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்முடைய மனசை சுத்தமா வச்சுக்கணும். நம்ம வந்து கடவுளை நம்ம மனசுல எப்படி எடுத்துட்டு வரணும் அப்படின்னா நம்முடைய மன தூய்மையால தான் முடியும். அது இருந்துட்டா போதும், கடவுள் நிச்சயமா வந்துடுவார். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.